அடுத்தபடியாக அறவியல். அதில் அறம் என்றால் என்ன? தானும் நிறைவுற்று தன்னவரும் இன்புறுவதற்கான ஒழுக்காரே அறம். உலகத்தில் மனுஷனுக்கு இரண்டு கடமைகள் உண்டு. ஒன்று, தான் பரிபூர்ணம் அடைதல். மற்றொன்று, தன்னவராகிய மானிடர் இன்புற செய்தல். இந்த இரண்டுக்கும் வழிகாட்டும் நல்லொழுக்கமே அறம் என்பது. வாழ்க்கை இரண்டு விதம். ஒன்று தனி வாழ்க்கை, மற்றொன்று கூட்டு வாழ்க்கை. இரண்டும் நிறைவுற வேணும். தனது பூரண சக்தியை கொண்டு சுற்றியுள்ள மனித சமுதாயம் பூரணம் பெற யோகி தொண்டு செய்ய வேண்டும். ஆத்ம சித்தி மலையூற்று போல இருக்கு. அகில சித்தி மலை அருவி போன்றது. பூரணம் பெறணும், பூரணம் தான் புரிய வேண்டும். இதுதான் அறம். மன்னும் மனசாட்சி மன்னவன் சொல் என்னவென உன்னி நடத்தல் உயர்வு. நம்மோட உள்ளம் எல்லாம் அரியணை, அதுல மனசாட்சியாகிய மன்னவன் விளங்குகிறார். அவர் சொல்வது என்ன என்று நெஞ்ச தொட்டு அறிந்து ஆராய்ந்து நடப்பதுதான் உயர்ந்த அறமாகும். மனசாட்சி எப்போதும் உண்மையே பேசும், அறத்தையே போற்றும், அதர்மத்தை கண்டிக்கும். இவ்வழி செல் என்று ஒன்றுள் எச்சரிக்கை செய்யுமே, அவ்வழியில் அச்சமர செல். நம்முள்ள நுட்பமான ஒரு பொருள் இந்த வழியே போ, அந்த வழியே போகாதே என்று அடிக்கடி எச்சரிக்கை செய்து நம்மை நடத்துகிறது. அந்த மனசாட்சி காட்டும் வழியே சன்மார்க்கம், மெய் வழி. எதற்கும் அஞ்சாமல் அந்த நல்வழியில செல்ல வேண்டும். பொய், திருட்டு, வஞ்சம் இவற்றையெல்லாம் மனசாட்சி பலமாக கண்டித்து துயர் செய்யும். மனத்துயர குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை. நல்ல வழியில நடந்தா மனசாட்சி மகிழ்ந்து நம்மை ஊக்கும். தனக்கு உண்மையாக நடத்தலே தர்ம சாதனம். அறமென்று அறிந்ததனை அஞ்சாது செய்மின் இறைவன் அருள் காக்கும் இனிது. மனசாட்சி இதுவே அறம் என்று சொல்வதை அறிய வேண்டும். அந்த அறத்தை உடனே செய்ய வேண்டும். உலகே எதிர்த்தாலும் அஞ்ச வேண்டாம். மனசாட்சிக்கு உண்மையாக நடக்கும் அறவோரை திருவருள் பாதுகாக்கும்.
அறியாத மக்கள் எவ்வளவு இடர் செய்தாலும் அறவோர் அஞ்ச மாட்டார், தளரவும் மாட்டார்கள். ஆண்டவன் தோன்றா துணையாக இருந்து அவர்களை காப்பான். இந்த உண்மையை இயேசுநாதர், முகமது நபி, அப்பர், காந்தி முதலிய பெரியார் வாழ்க்கையில நாம காணலாம். இறந்த பின் எப்படியோ ஈங்கண் உலகிற்கு சிறந்த திருவினையை செய். அறத்தை நாமே நமது கண்முன்னே நிறைவேற்ற வேண்டும். நாம் இறந்த பின் எங்கே செல்வோமோ, என்ன கதி ஆவோமோ, எந்த பிறவி வருமோ, இதெல்லாம் அறிய மாட்டோம். நமது மக்கள் செய்யும் சிரார்த்தம் முதலிய கர்மங்களும் நமக்கு பயனாவது சந்தேகம்தான். மண்ணுலகில் நாம் இருக்கும் பொழுதே உலகில் திருவும் அறிவும் அமைதியும் இன்பமும் ஓங்கும் அறவினைகளை செய்யணும். அதுதான் அறவழியாகும். உடலில் இருந்து உயிர் போன பிறகு பிறர் செய்யும் தான தர்மங்கள் எல்லாம் பசுவை ஒட்ட கறந்த பிறகு கன்றை ஊட்ட விடுவது போல தான் ஆகும். கன்றுக்கு ஒரு சொட்டு பாலும் இருக்காது. எவன் அறம் செய்கிறானோ அவனுக்கே பலன் உண்டு. அவனவன் வினையை அவனவன் அனுபவிக்க வேண்டும். அப்பன் விலையை பிள்ளை அனுபவிக்க முடியாது. வீட்டுக்கு, நாட்டுக்கு, உலகுக்கு, உயிருக்கு, கலைக்கு, ஒற்றுமைக்கு புரியும் எல்லா பணிகளும் புண்ணியங்கள் தான். உதாரணமா பசுவை காப்பது, தொழிற்சாலைகள் நாட்டி ஏழைகளுக்கு உழைப்பும் பிழைப்பும் தருவது, நோயை தவிர்ப்பது, கல்வி அளிப்பது, சன்மார்க்க உபதேசம் செய்வது, நல்ல நூல்களை பரப்புவது, யோகம் பயிலுவது, இதெல்லாம் சிறந்த திருவினைகள் ஆகும். இறக்கும் முன்னாடி அறவினைய எல்லோருமே செய்ய வேண்டும். யாதொன்று காலத்திற்கு ஏற்ற பொது நன்மையதை வாதின்றி ஆற்றி மகிழ். காலத்துக்கு ஏற்ற பொது நலத்தை செய்து மன மகிழ்ச்சி அடையுங்க. அப்படி செய்வதில் கட்சிவாதம் கூடாது. தர்மம் இருவகை. ஒன்று ஆத்ம தர்மம், எல்லாருக்கும் இது பொது. மற்றொன்று யுக தர்மம், இது அந்தந்த காலத்துக்கு சிறப்பாக அமையும். இரண்டு தர்மத்தையும் போற்ற வேண்டும். காலத்திற்கு உதவாத பழைய மாமூல்களை எல்லாம் விட்டு முன்னேற்றத்துக்கு உரிய பொது நலத்தை வெற்றியுற செய்ய வேணும். உதாரணமாக அந்த காலத்தில் இருந்த 4 வருணங்கள் இந்த காலத்துக்கு பயன் இல்லை. மனிதனுக்கு மனிதன் எந்த வகையிலையும் தாழ்வு இல்லை, அடிமை இல்லை. எல்லோரும் சரிநிகரான ஆன்மநேயர்களே என்ற கொள்கை இந்த காலத்தில் விளங்குகிறது. வறுமை, மடமை, அடிமை பிணிகளை ஒழித்து சுத்த சுதந்திர சமத்துவ சத்திய வாழ்வை தரும் செயல்கள் எல்லாம் இந்த காலத்துக்கு ஏற்றவை. தனி உடைமை பொது உடைமையாகி பொது உடைமை அருள் உடைமையாதலே இந்த கால நிறைவேற்றமாகும். மனசாட்சி வழியே நடப்பது எல்லா காலத்திற்கும் பொதுவான அறமாகும். பழமை பழமை எனும் பல்லவியே பாடேல் புதுமை புதுமை எனப்போ. பழைய வழக்கம் பழைய ஆசாரம் என்ற மாமூல் பல்லவியே வேணாம். வாழ்க்கை புது புது துறைகளில் முன்னேறுகிறது. புதுமை புதுமை என்று புதிய புதிய நலங்களை பெற முன் செல்ல வேண்டும். பாசி பிடித்த பழைய தேக்கம் பயனில்லை. புது புது அருவிகளோட சலசலத்தோடும் ஜீவநதி போன்றது வாழ்க்கை. அந்த கால ராமபாணம் இந்த கால அணுகுண்டை எதிர்க்க முடியாது. தீக்குச்சியை விட்டு இப்போது சிக்கிமுக்கி கல் தட்டி கொண்டிருக்க முடியாது. காகிதம் பேனா பரவிய காலத்தில் ஓலை எழுத்தாணிக்கு வேலை இல்லை. இந்த காலத்திற்கு ஏற்றபடி புதிய கலை ஆராய்ச்சியும் பொது நலத்தொண்டும் வேணும். வானொலி, விமானம் முதலிய சாதனங்களால் உலகம் ஒன்றாகி வருகிறது. இனி வேற்றுமை தடைகள் நீங்கும். எல்லையற்ற ஆன்ம சமத்துவ வாழ்விற்கு நாம் புதிய உணர்ச்சியுடன் கால வேகத்தை பற்றி முன்னேற வேண்டும். காலத்திற்கு ஏற்ற நாகரீகம் வேண்டும். மோகமயமின்றி முரணற்ற முன்னேற்றம் நாகரிகம் என்றே நவில். நாகரிகம் என்றால் என்ன? முரணற்ற சாதி மத நிற மன மோக விகாரங்கள் இல்லாமல் அன்பும் அறிவும் ஆன்ம உணர்வும் கொண்ட முன்னேற்றமே நாகரீகம். பிற்போக்கும் பிடிவாதமும் பழமை செருக்கும் வீண் ஆடம்பரமும் மனமயக்கமும் இனமயக்கமும் போட்டி பொறாமைகளும் மண் வெறியும் பொன் வெறியும் காமக்களியாட்டங்களும் குண்டு வீச்சுக்களும் அநாகரிகமாகும். உயிர்கருணை, அற ஒழுக்கம், அருட்பணி, அன்பு, அறிவு வளர்ச்சி, புலனடக்கம், சமுதாயத்திற்கு நன்மையான புதுமை செயல்கள் இவையெல்லாம் இதுதான் நாகரீகம். சீரிய தன்மையும் நேரிய ஒழுக்கமும் கருணை உள்ளமும் கற்று நடத்தலும் அழகணி எளிமையும் அஞ்சா நெஞ்சும் இடைவிடா உழைப்பும் ஈகை சிறப்பும் வாய்மையும் தூய்மையும் நாகரிகமான நடைமுறைகள் ஆகும்.
தொடர்ந்தார் துயரந் துடைக்காத செல்வன் கடமை வழுவியோன் காண். நாகரிகமுள்ள மனிதன் தனக்கு மட்டும் வாழ்வதில்லை. மனித சமுதாயம் முழுவதும் ஆன்ம தொடர்பு. தனது தொடர்பான உயிர்க்குலத்திற்கு மனிதன் நலம் புரிவது கடமை. உயிர்களுக்கு உற்ற துன்பத்தை தனக்கு வந்த துன்பம் போல கருதி நீக்க வேண்டும். அப்படி நீக்காதவன் தன் கடமையிலிருந்து வழுவியவன் ஆவான். பிறரை தானாக மதித்து இன்னலை தீர்த்தல் நாகரிக செல்வனுக்கு அழகாகும். எது தீது என நோக்கி எள்ளற்க நன்மை அது போற்றல் ஆற்றல் அறிவு. நாகரிக மனுஷன் எப்படி நடக்கணும்? பிறரிடம் எது தீது குறை என்று எப்போதும் நோக்கி அவர்களை இகழக்கூடாது. குறை எல்லாரிடமே இருக்கு. பிறரிடம் என்ன நன்மை இருக்கிறதோ அதை அறிந்து போற்றி அந்த நன்மையை நாம் செய்தலே அறிவாகும். குறை பேசாதே. பிறரிடம் இருக்கும் குறை உன்னிடம் இல்லாமல் திருத்திக் கொள்ள வேண்டும். பிறர் நன்மையை நீ அறிந்து பின்பற்ற வேண்டும். இதுவே அறிவாளிக்கு அழகாகும். நடந்து காட்டலே நல்லற செவ்வி என்று புரிந்து கொள்ள வேண்டும்.